வாணி வாணி கால வாணியம்மா வாணியம்மா, நீ வாழ்மலையோ தேவியம்மா தேவியம்மா, தாயே தாயே அரகரா முருகையா என்று சத்தம் என்று சத்தம் அனுதினமும் முருகையா நான் மறவேன். அரோகரா மாயம் பெருமாளே உன மனதார கோவிந்தா தியானம் பண்ணி மனதார மாயம் பெருமாளே உன மனதில் தியானம் பண்ணி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக விளங்கக்கூடிய இந்த ஊரையே கட்டி ஆளக்கூடிய கிராமதேவி செம்பாத்தம்மனுக்கு கூழ் ஊத்தி விழா எடுக்கிறாங்க. காலையில கூழ் மோரு, மாலையில கும்பம், அப்படி சொல்லக்கூடிய நிகழ்ச்சி வந்து பரிபூரணமா நடக்குது அம்மனுக்கு. அப்படி இருக்கும் பொழுதா அம்மா கூழ் குடிக்க வந்துக்கிறா. கரகத்து மூலியமா போயிட்டு மக்கள் எல்லாம் பார்த்துக்கின்னு, ஏன் எல்லா ஊர்லயும் வந்து வருஷத்துல ஒரு முறையோ ரெண்டு முறையோ சாமியா வீதி உலா வருது? ஏன் வருது? ஏன்னா வருஷம் ஃபுல்லா நம்மளை நாடி மக்கள் எல்லாம் வந்து பாக்குறாங்க. அந்த ஒரு நாளை நம்ம நாடி மக்களோட இல்லறத்துல போய் பார்க்கணும் தான் அம்மா போறது. ஏன்னா அது மட்டும் இல்லாத இந்த கை கால் ஊனமுற்றவருங்க, கண்ணு தெரியாதவங்க, காது கேட்காதவங்க வீட்லயே இருப்பாங்க எப்பவுமே. அவங்களால அடிக்கடிக்கு கோயிலுக்கு வந்து ஆலயத்துல தரிசனம் பண்ண முடியாது. அவங்களுக்காக அந்த வருஷத்துல ஒரு முறை அந்த அம்மனே நேரில் வந்து அவங்கள வந்து அருள் பாலிக்க வீடு வீடா போறாங்க. அப்படி அந்த சேமாத்தம்மனுக்கு மக்கள் எல்லாம் கூடி கூழ் ஊத்துறாங்க. ஏன் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எவ்வளோ ஒரு ட்ரெண்டிங்கான காலம். ஒரு சிக்கன் ரைஸு, ஒரு ஃப்ரைட் ரைஸு ட்ரெண்டிங்கா போடலாமே. ஏன் அம்மாவுக்கு இன்னி வரையுமே அந்த கூழு துள்ளு மாவு பொங்க சோறுல போட்டுக்கிறாங்க? ஏன்னா அம்மாவுக்கு முதல் முதல்ல கூழ் ஊத்தி கும்பம் போட்டது யாருன்னு கேட்டா அந்த யம தர்மராஜன் தான்.
அம்மா முத்துமாரியாக அவதாரம் எடுத்து, எப்படி முத்துமாரியாக அவதாரம் எடுத்து முதல் முத்து அந்த யமனுக்கு போட்டான். தட்டப்பநேரி சொல்லக்கூடிய ஒரு முத்து ஒரு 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 ரூபாய் காயின் அளவுக்கு இருக்குமா. அம்மா வாரி அடிச்ச ஒரு ஒரே நிமிஷத்துல உடம்பெல்லாம் பொறுக்கிச்சு. அம்மா என்ன பண்றா அந்த நேரத்துல? அவ தல்லா கிழவிய போல் கிழவிய போல் தடிமூடி போனவாளா போனவாளா தாயே தாயே அம்மா முன்னூறு பத்து சென்ற அந்த முகத்தை தேடியுமா. அப்படி ஏன் அம்மா முத்து முதல் முதல் யமனுக்கு போட்டாங்கன்னா, அந்த ரேணுகா பரமேஸ்வரி சரித்திரத்துல அந்த யமனா மாறிதான் அந்த அம்மா உயிரை வந்து எடுத்துன்னு போனான் அந்த யம தர்மராஜன். என் உயிரை பறிச்சது நீ தானே, அதனால நான் இந்த நிலைமைக்கு காரணமானவனு நீ ஒரு காரணம், அதனால நான் வாங்கின வரத்தை உனக்கே முதல்ல போட்டு நான் காமிக்கிறேன். யமனோட வாசல் அம்மா தள்ளாத கேள்வி ரூபம் எடுத்துக்கொண்டு அந்த கூடை எடுத்துக்கொண்டு போகும்போது அமன யமனுடைய மனைவி வந்து சியாமலா தேவி. அந்த அம்மா தான் கூழ் ஊத்துறாங்க. யாருக்கு? அம்மனுக்கு. ஏன்னா வீட்டுக்காருக்கு அம்மன் போட்டுக்குதுல, வாழ்நாள்ல பழுக்க வச்சுக்கிறாங்க. அந்த அம்மா தான் வீட்டுக்காருக்காக வேண்டி அந்த முத்துமாரி அம்மனுக்கும் அந்த சியாமா தம்மனுக்கும் செம்பா தம்மனுக்கும், ஏன்னா ஊர் மாறி பேர் மாறி சக்தி ஒருத்தி தான், ஆனா சமயம் பதினாயிரம். அதனால அம்மாக்கு பேர் எல்லாத்துலயும் இருக்கலாம், ஆனா அவர் ரூபத்தை யாராலும் மாத்த முடியாது. என்ன பண்றாமா அவ யமனோட வாசலிலே வாசலிலே எருமகடா தாயே தாயே யமனோட வாசலிலே எருமகடா காவு கொண்டு என்ன பண்றாமா? டேய், அது மட்டும் கிடையாது, இந்த பாச கயிறை வச்சுதான் எல்லா உயிரையும் வாங்குற, அந்த பாச கயிறை எனக்கு நீ கொடுக்கணும் சொல்லிட்டு நான் நான் தான் உயிர் வாங்கினா. யமனுக்கு கயிறு பாசம் பின் பாசம் நீ கொடுப்பாய். அம்மா நீ கேட்டது குத்துட்டுனே, என் முத்தெல்லாம் எடுத்துடாம வலி தாங்க முடியலம்மா. அது மட்டும் முடியாது, நீ வாகனமா வச்சுக்கிற பாரு அந்த எருமாடு, அதை வெட்டி எனக்கு கும்பம் பாருங்க.
முதல் முதலே இருட்டு நேரம், அப்ப கரண்ட் கிடையாது. சிமிலி வழுக்கு வச்சு அந்த மாலை நேரத்திலே பொழுது சாய்ந்த பிறகு அம்மனுக்கு கூழ் ஊத்தி கும்பம் போட்டது யாருன்னு கேட்டா அந்த யம தர்மராஜன் தான். ரெண்டாவது எங்க போறா? படியளக்கும் பரமசிவன். ஏம்மா இந்த முத்தெல்லாம் வச்சுக்கின்னு நீ ஊர் ஊரா போட்டு போயச்சுக்கன்னு சொன்னதே அவர்தான். வரம் குத்துவருக்கே எங்க அம்மா வரம் கொடுக்க போறா. எப்படி போறா? உனக்கு கைலாயோ தேடி எல்லோ கண்டாரடி பயணமானா, கைலாயோ தேடி எல்லோ பார்வதியோ பயணமானா. அப்படி பரமசிவன் அந்த அம்மா போறா. ஆவேச ரூபம் எடுத்துக்கொண்டு பரமனுக்கு என்ன போடுற அம்மா? பெரிய அம்மைய வாரி அடிக்கிறா. அம்மா போட்ட ஒன்னே முக்கால் நாளைகள உடம்பெல்லாம் விசிறிக்கிச்சு. ஒரு நாள் கைலாயமே அது சும்மா தக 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 தகன்னு குதிக்கிறாரு. ஏன்னா அந்த முத்தோட வீரியம் அந்த மாதிரி. அம்மா உனக்கு முத்து கொடுத்ததே நான் தான், அது என் மேலேயே போட்டு பறிச்சு வைக்கிறியம்மா. சாமி வரம் கொடுத்தது நீங்களா இருந்தாலும் நான் இந்த நிலைமைக்கு நிக்கிறேன்னா நீங்களே ஒரு காரணம். ஜமதக்கினி முனிவரா வந்து என்னை மணந்து நாலு பிள்ளைக்கு தகப்பனாகி இந்த முத்து மாரியா இந்த செம்பாத்தம்மனா இங்க உட்கார்ந்துங்கன்னா அதுக்கு நீங்களே ஒரு காரணம். அப்படி இருக்கும்பொழுது ஏம்மா நீ என்ன கேக்குறேன்னு நான் செய்துறேன், இதை கொஞ்சம் எடுத்து விட்டுருமா, எனக்கு வலி தாங்க முடியல என்னால. அப்படி இருக்கும்பொழுது அம்மா என்ன கேக்குறா, எப்பா நீ வாகனமா வச்சுக்கிற பசுமாடு, அந்த பசுமாடை வெட்டி எனக்கு காவு கொடுன்றான். அம்மா உனக்கு போதுமான்னு கேக்குறா. எனக்கு ஒண்ணும் போதாது, எனக்கு நீ திரிசூல வச்சுக்கிற பாரு, இனிமேட்டு அந்த திரிசூல உனக்கு கிடையாது, எனக்கு தான் சூலமா இருக்கிற அம்மா ஓங்கி பரமனோட வாசலிலே தாயே வாசலிலே இவ பாச சூர காவு கேட்டா காவு கேட்டா தாயே தாயே. ரெண்டு பேர் கதையை முடிச்சுட்டா அம்மா. யாரு எங்க சம்பாத்தம்மா. மூணாவது எங்க போறா?